ஸ்கூல் தோட்டத்தை பார்ப்போமா?
பாப்பா.
ஆ, நம்ம ஸ்கூல் தோட்டத்துக்குள்ள நம்ம தண்ணி ஊத்துறோமா ஊத்த மாட்டோமா?
தண்ணி
தண்ணி கலாத்தோட சேர்ந்து ஊத்துவிய, டீச்சரோட சேர்ந்து ஊத்துவியல? பாப்போமா எப்படி வளர்ந்துருக்குன்னு?
பாப்பா.
வாங்க வாங்க வாங்க, மெதுவா வாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாத்தீங்களா?
இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
நல்லா இருக்குது.
ஆ பாருங்க, இந்த பாருங்க நெல்லி செடி. ஏய் வாங்க வாங்க வாங்க. இங்க பாரு எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. பார்வே, இங்க பாரு மேல வரைக்கும் வளர்ந்துருக்கு செடி.
ஆமா.
இங்கேயும் பாருங்களேன், இது எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. ஏய் சூப்பரா இருக்கா நெல்லி செடி? இங்க பாருங்க முருங்கை மரம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இங்க பாரு, எல்லாம் மேல பாருங்க எங்க வரைக்கும் வளர்ந்துருக்கு. ஆஹ் கலா ஆண்டி இந்த கீரை எடுத்தா நம்மளுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. நல்லா இருக்கா? ஆ வாங்க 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 வாங்க. இங்க பாருங்களேன் பூச்செடி என்னென்னமோ இருக்கு பாருங்க, எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க நம்ம வளர்த்த செடி.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? வீட்டுல ஸ்கூ வீட்டுல அம்மாவோட சேர்ந்து தண்ணி ஊத்துறீங்களா செடிக்குனா?
ஆமா டீச்சர்.
ஆ தண்ணி ஊத்தி நல்லா வளர்க்கணும் சரியா? ஆ தண்ணி ஊத்துவோமா? ஆ ஊத்துங்க. வாங்க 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 வாங்க, இந்த வாங்க, இந்த டீச்சர் ஊத்துறேன். வாங்க வாங்க ஊத்துவோம். செடிக்கு நல்லா ஊத்துங்க. ஆ பிடிச்சிக்கோங்க. ஆ வாங்க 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 வாங்க. ஆ எல்லா செடிக்கும் ஊத்துங்க சரியா? ஊத்துங்க ஊத்துங்க. ஆ செடிக்கு தண்ணி ஊத்துனா தான் செடி நல்லா வரும். இல்லாட்ட செடி என்ன ஆயிரும்? காஞ்சு போயிடும்.
காஞ்சி போயிடும்.
ஆ காலையிலையும் சாயந்தரமும் செடிக்கு தண்ணி ஊற்றணும். எத்தனை தடவை ஊற்றணும்? ரெண்டு தடவை ஊற்றணும் சரியா? ஆ வீட்டில் இடம் இல்லைன்னா டீச்சர் என்ன சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி தொட்டி மாதிரி இருக்குல்ல, இதில் வளர்க்கணும். ஓகேயா?
சரி டீச்சர்.
ம் நல்லா இருக்கா நம்ம தோட்டம்?
நல்லா இருக்கு.
ஆ சுத்தி பாருங்க தோட்டத்தை. ஜிலு ஜிலுன்னு இருக்கா?
இந்தாங்க.
எப்படி இருக்க? ஜிலு ஜிலுன்னு இருக்கா?
இந்தா இருக்கு.
நல்லா இருக்கா நம்ம தோட்டம்?
இருக்கு பாருங்க.
ஆ ம் சூப்பர். கிளாப் பண்ணிக்கோங்க. ம் தினமும் இனிமே நல்லா ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றி நம்ம வளர்ப்போம். இன்னும் நிறைய செடி வளர்ப்போம் சரியா?
சரி டீச்சர்.
சரியா? ம்.